தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களுக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் வந்து வழங்கியிருக்காங்க. பின்புலத்தில் வந்து பல அரசியல்கள் வந்து பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் என்பதே வந்து பாஜகவினுடைய ஒரு இன்னொரு அணி தான், தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய இன்னொரு பி டீம், பி டீம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஒரு டீம் தான் vijay அவனுடைய தமிழக வெற்றி கழகம்ன்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்றாங்க. இந்த ஒய் பிரிவுக்கு பின்பாக வந்து பல அரசியல்கள் பேசப்பட்டு வருகிறது. நீங்க உங்களுக்கெல்லாம் தெரியும், அவனுடைய மாநாடு பாசிசமா பாயசமான்னு கேட்டாரு. தமிழ்நாட்டில் பாசிசம்ன்ற கருத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கன்ற மாதிரி தெரியும். இதை ஒட்டி தான் அந்த காணொலி இருக்குன்னு நினைக்கிறேன். தற்போது வந்து நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்களுக்கு வந்து இந்த பாதுகாப்பு ஏன் தேவைப்படுது, vijay அவர்கள் பாஜகவினுடைய பி டீம் தானா என்பதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி 2024 அன்றைய தினம் வந்து நடிகர் vijay அவர்கள் திடீர்னு ஒரு முடிவு எடுத்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சியை ஆரம்பித்து பல அரசியல்லாம் பேசுவார்னு பார்த்தோம்னா கொள்கை என்னன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இப்பெல்லாம் விரட்டி விரட்டி வெளுவெளுன்னு வெளுத்துக்கு இருந்தாங்க. ஒரு 6-7 மாசமா வந்து கொள்கைனா என்னன்னு தெரியாது, உங்க கொள்கை தலைவர்னா யாருன்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டாரு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் வந்து பல கட்சிகள் இருக்கு. இப்போ திராவிட இயக்கம் இருந்துச்சுன்னா ஒரு பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற பல்வேறு தலைவர்கள் இருப்பாங்க. அதை சார்ந்த இந்த இடதுசாரி இயக்கம்னா கம்யூனிஸ்ட் தலைவர்களாக இருப்பாங்க, லெனின், மார்க்ஸ் போன்ற தலைவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தலித் இயக்கம் தான் பெரியார், அம்பேத்கர், இன்னும் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், எல்சி குருசாமி, தியாகி இமானுவேல்சேகரன் போன்ற பல தலைவர்கள் வந்து சொல்லிக்கிருப்பாங்க. vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னா உங்க கொள்கை தலைவர் யாருன்னு கேட்டால் அதெல்லாம் எங்க இனிமேல் தான் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்போ கூட நான் அன்றைய தினமும் வந்து ஒரு ட்விட்டெலாம் போட்டிருந்தேன், ரஜினி அவர்கள்ட்ட போயிட்டு கொள்கைன்னு கேட்டாவே தலை சுத்துது அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை சொல்லுவாருன்னா, vijay அவர்கள்ட்ட கொள்கையை கேட்டாவே கொள்கையை யோசிச்சே தலை சுத்துன்ற மாதிரி நான் கருத்து தெரிவிச்சிருந்தேன். அந்த கருத்தை ஒட்டி வந்து ஒரு 6 மாதம் பல அரசியல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. vijay அவர்கள் வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை எதுவுமே எடுக்க கிடையாது. இடையில வந்து பல புயல்கள் வந்துச்சு. தூத்துக்குடிலாம் வெள்ளத்தில் தத்தளித்தது. அதே மாதிரி சென்னை அதே மாதிரி தான் இருந்தது. அப்புறம் விழுப்புரம், பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்போது vijay அவர்கள் வந்து நமக்கு என்ன ஒன்றும் நடக்கலைன்ற மாதிரியான முறையில் தான் இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய vijay அவர்கள் வந்து அதுக்கடுத்து ஒரு மாநாடு போடுறாரு. மாநாடு போட்டு ஆஹா மாநாடு போட்டார், இனிமேல் vijay அவர்கள் பின்னி எடுக்க போறாருன்னா அப்போதான் முதல் முதல்ல வந்து இந்த கட்சியினுடைய ஒரு கொள்கை தலைவராக அறிவிக்க போறேன்னு சொல்லிட்டு சுதந்திர போராட்ட வீரரான வேலுநாச்சியார், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலி அம்மாள் போன்ற 5 தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொன்னார், அறிவிச்சாரு. அதுக்கடுத்து உண்மையிலேயே அந்த தலைவருடைய வழி நின்னாரா என்பது வந்து பல கேள்விகள் வந்து உருவாக்கி இருந்துச்சு. சரி, இதை ஒட்டி வந்து பல கருத்துக்களாக ஓடிக்கி இருந்துச்சு. அவங்களோட கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்கள் வந்து அமித்ஷா வந்து வம்பிழுக்கிறாரு. எதுக்கு என்ன எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறீங்க? அம்பேத்கர் சொல்கிறதுக்கு பதிலாக வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்லியிருக்காரு. அப்போ கூட vijay அவர்கள் என்ன சொல்கிறான்னு பாருங்க, யாரோ ஒருவருக்கு வந்து பிடிக்காம இருந்து இப்படிலாம் பேசலாமா? யாரோ ஒருவரா அமித்ஷா தான் பேசினாருன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து டைரக்டாக இருக்கிறது. அவர் பேசினதுக்கான ஆதாரம் இருக்குது. அமித்ஷான்னு பேரை குறிப்பில்லை, பாஜகன்னு குறிப்பில்லை, ஏதோ வெறுமனையே வந்து அன்னைக்கு கூட வந்துட்டு யாரோ ஒருவர்னு சொல்லிக்கிருந்தாரு. இதுவும் மொதல் கொள்கை தலைவர் அவுட் ஆயிட்டாரு. இரண்டாவது கொள்கை தலைவராக வந்து தந்தை பெரியார் அவர்கள் இருக்காங்க. மிக முக்கியமான தமிழ்நாட்டினுடைய ஆணிவேர்னு கூட சொல்லலாம், தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியினுடைய அடையாளம் சொல்லலாம், பெண்ணுரிமை போராளின்னு சொல்லலாம். இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்கள் வந்து எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தினுடைய ஒரு நல்வழியினுடைய ஒரு தலைவராக பார்க்கக்கூடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். வந்து சீமானை வந்து தொடர்ந்து ஒரு 2 மாதம் அதுன்னு பேசிக்கிட்டே இருந்தான். பெற்ற தாயோர் கூட உடல் உறவு வைக்க சொன்னார்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட சீமான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போ கூட vijay அவர்கள் வந்து மௌனம் காமிச்சிருந்தாரு. தன்னுடைய கொள்கை தலைவராக கூடிய தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த மாதிரியான இழிவுபடுத்தியிருக்காரு. அதுக்கு ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டாரா? எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு 2 மாதம் வந்து பேசிக்கிட்டே இருந்தால் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. நான் அணுகுண்டை கூட என்கிட்ட இருக்குது, நீங்கள் வெங்காயத்தை வீசுன்னு சொன்னாங்க. தந்தை பெரியார் அவங்களுடைய கொள்கை பேரன்கள் பேத்திகள்லாம் சேர்ந்து அடி விரட்டி 21,000 ஓட்டை தாண்ட முடியல. திமுக வந்து 1 லட்சம் ஓட்டு பெற்றாங்க. அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சியாக வந்து அந்த எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் வந்து இது பெரியார் மண்ணு போட்டு சீமானுடைய முகத்தில் வந்து கரிய பூசின மாதிரி பண்ணிட்டாரு. சரி, இந்த கருத்தெல்லாம் அவங்க ஒரு புறம் இருந்தாலும் vijay அவர்களுக்கு வந்து என்ன திடீர்னு இந்த பாதுகாப்பு, vijay அவர்களுடைய உயிருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கான்னு பார்த்தோம்னா ஒரு அச்சுறுத்தலும் கிடையாது. யாராவது இப்போ ரோட்டில் போகிறோம், ஏதாவது நாய் கடிக்குன்னு சொன்னால், வீட்டில் இருக்கவங்க ஏதாவது நாய் கடிச்சுன்னு சொன்னால் ஏதாவது ஏற்றுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் vijay அவர்கள் எங்கே எந்த ஃபீல்டு வரைக்கும் வர கிடையாது. தமிழ்நாட்டிலேயோ எவ்வளவோ பிரச்சனை வருது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து பிரச்சனைன்னு சொன்னோன்னா ஆளுநரை போய் சந்திக்கிறார் தவிர எந்த ஒரு போராட்டத்தை அறிவிக்கல. அவங்க கட்சியும் எதுவும் பண்ணல. அவங்களோட அதிகபட்ச கொள்கை, இவங்களோட கட்சியினுடைய செயல்பாடு என்னன்னா, என்னென்ன தலைவனுடைய நினைவு நாள் பிறந்தநாள் வருன்றத ஒரு வீட்டில் வந்து பனையூர்ல வந்து சேட் போட்டு வச்சிருப்பார் போல. ஏப்ரல் 14 அம்பேத்கருடைய பிறந்தநாள், செப்டம்பர் 17 அன்னைக்கு வந்து தந்தை பெரியார் அவனுடைய பிறந்தநாள், இன்னொரு நாளா அன்னைக்கு வந்து ராணி வேலுநாச்சியார் அவனுடைய பிறந்தநாள் நினைவு நாள், அதே மாதிரி காமராஜர் அவனுடைய பிறந்தநாள் நினைவு நாள், இந்த மாதிரியான ஒரு சில சேட்டுகளை வச்சுக்கிட்டு இருந்தாரே தவிர மற்றபடி ஃபீல்டு ஒர்க்குன்றது எதுவுமே கிடையாது. இப்படி இருக்க நபர் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. இவங்க ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் போயிட்டு இங்கிட்டு ரஜினி ரசிகர்களோட சண்டை போடுறது, அங்கிட்டு போனால் அஜித்தோட சண்டை போடுறது, அஜித் ரேசிங் போனால் அங்கே ரேசிங்கை பிடிச்சி வம்பிழுக்கிறது, இவங்க வந்து இது பண்ணுறது. இதில் கூடுதலாக பார்த்தோம்னா ஒன்றிய உள்துறை அமைச்சர் வந்து 2 இது பண்ணிட்டாங்க. ஒரே கல்ல 2 மாங்காய் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி என்ன 2 மாங்காய் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் வந்து பத்மபூஷன் கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே உடனே vijay ரசிகர்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? தவெக தொண்டர்கள்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. அதை எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா காரணம் இருக்குது, அஜித்துக்கு போய் இந்த விருது கொடுத்துட்டாங்க, நம்ம தலைவர் கொடுக்கலன்ற மாதிரி நான் பல ஏங்கி இருக்கும்போது டக்குன்னு எம்ஜிஆர் வந்து கிடச்சிட்டாரு. ஏன்னா விருதே வாங்காத ரெண்டே நடிகர்கள், அது ரெண்டே மக்கள் மனதில் நின்றவர்கள் எம்ஜிஆரும் vijay தான். அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார், இன்னைக்கு வந்து எங்கள் தலைவர் வந்து vijay அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவார்ன்ற மாதிரி ஒரு கதை சொல்லிட்டு நல்லா காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கூடவே வந்து ரஜினி அம்பலத்துக்கு இருந்தாங்க, விஜயகாந்துக்கு கொடுத்துருந்தாங்க, கமலஹாசன் கொடுத்துருந்தாங்க, அஜித் அவர்கள் கொடுத்துருந்தாங்க. அஜித் வந்து நான் எனக்கெல்லாம் விருதே பிடிக்காது, என்னை எதுக்கும் கூப்பிடாதுன்னு சொன்னவர் கொண்டாடிக்கு இருந்தார். அவனுடைய வழக்கத்துக்கு மாறான கொள்கையில மாறிட்டாருன்றதான் நம்ம பார்க்க முடியுது. சரி, இங்கே vijay அவர்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? Y+, Z+, X இந்த மாதிரியான பல பிரிவுகள்லாம் இருக்கிறது. எஸ்பிஜின்னு இருக்குது. இதே சில சுருக்கமாக நம்ம பார்த்தா கூட எஸ்பிஜின்னு ஒரு மிகப்பெரிய டீம் இருப்பாங்க. இந்தியாவுடைய மிகச்சிறந்த பாதுகாப்பு வந்து அதுக்கே ஒரு 500 கோடி கிட்ட ஆண்டுக்கு வந்து செலவு பண்றாங்கன்றது இன்னொரு புறம். அது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அது வந்து எத்தனை பேர் இருப்பாங்க, எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க மாட்டாங்க. எத்தனை பேர் தான் பாதுகாப்பு இருப்போன்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்காது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இஜெட் பிளஸ் கிட்டத்தட்ட ஒரு 55 பேர் இருப்பாங்க. அதில் வந்து ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அமித்ஷாக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதில் கூடுதலாக பார்த்தோம்னா இதில் வெக்கக்கேடு என்னன்னா மோகன் பகவத் கொடுக்குறாங்க. மோகன் பகவத் RSS அந்த அமைப்பினுடைய தலைவராக கூட மோகன் பகவத்துக்கு எதுக்கு இந்த இது கொடுக்கணும்? அவருக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் இருக்கா? இவங்க இதே ஊருக்குலாம் போயிட்டு ஏதாவது பேரணி சொன்னா அவங்களுக்கு இருப்பா. இப்போ திருப்பரங்குன்றத்தை நீங்கள் கேள்விப்படுவீங்க, எல்லா பேரும் வந்து அவனுக்கு ஆடு பிடிச்சா ஆடை வெட்டி சாப்பிடுவேன், மாடை பிடிச்சா மாடு வெட்டி சாப்பிடுவேன், கோழிக்கறி சாப்பிடுவேன் இருப்பேன், எதுவும் பிடிக்கவே நான் சைவம்னு சொல்லி சாப்பிட்டு போவேன். அதே மாதிரி தான் திருப்பரங்குன்ற மலையில போயிட்டு சிக்கந்தர் மலை, முஸ்லீம் வந்து அது சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவாங்க. இந்துக்கள் இருக்கக்கூடியவங்க முருகன் பக்தர்கள் வந்து அதை கந்தர் மலைன்னு சொல்லுவாங்க. சமணர்கள் வந்து அதாவது பௌத்தர்கள் இதை சார்ந்தவங்க வந்து சமணர் படுகைன்னு சொல்லுவாங்க. அதை பெருங்குன்றம்ன்ற மலைன்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. பொதுவாக வந்து அந்த மலையை வந்து நான் மதுரைக்காரன்ற ஒரு அடிப்படையில் பார்த்தா நாங்களாம் கந்தர் மலைன்னா சொல்லியே பழக்க முடியாது. திருப்பரங்குன்ற மலைன்னு சொல்லுவோம், அவ்வளோதான். இங்கிட்டு பசுமலைன்னு ஒரு மலை இருக்கும், அந்த மலையை சொல்லிக்கிறோம். இங்கிட்டு அழகர்கோயில் மலைன்னு சொல்லுவோமே தவிர இந்த அழகர்கோயில் இந்த சாமியோட மலை அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக சொல்ல மாட்டோம். அது அந்தந்த மதத்தினுடைய அந்த ஆன்மீகத்தினுடைய நம்பிக்கை இருக்கவங்க அந்தந்த மலைன்னு சொல்லிக்கிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான இந்துத்துவவாதிகள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனை எழுப்பாங்க. அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு சில பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல, அது வெட்டி செலவு, அதெல்லாம் எடுக்கணும். அப்புறம் பார்த்தோம்னா இஜெட் பிரிவில் வந்து 22 பேர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த இஜெட் ப்ளஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா அதில் 55 பேர் இந்தியாவினுடைய மிக முக்கியமானவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பல நேரங்களில் வந்து ஒரு 5 வாகனங்கள் எங்கே போனாலும் அவங்களுடைய எச்சரிக்கையை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து என்னென்ன பண்ணன்றலாம் செய்வாங்க. இதில் vijay அவர்களுக்கு எது கொடுக்குறேன்னு தெரியல, 11 பேரா சும்மா ஒரு தூங்கி இருக்கவங்களாம் ஒரு 11 பேர் வந்து பாதுகாப்பு கொடுக்கலாமா? ஏதாவது ஒரு பிரசாத்துக்கு வராங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து பார்த்துக்கிறோம். இதில் ஒய் பாதுகாப்பு ஏன் கொடுக்குறான்றது தெரியல. ஏன் எனக்கு என்னமோ vijay அவர்கள் வந்து மாநாட்டில் பேசுறது பாசிசமா பாயாசமான்னு சொன்னது, தொடர்ந்து திமுக எதிராகவே பேசுறது, ஒன்றிய அரசு வந்து இப்போ வந்து நம்ம கல்விக்கான நிதியை வந்து தரமாட்டாங்க, எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது. ஒன்றிய GST வரியில வந்து பல மாற்றங்களை கொண்டு வராங்க. தமிழ்நாடு வந்து அதிக வரி கட்டுது, நமக்கான நிலுவைத் தொகை வந்து பல இது கொடுக்க மாட்டாங்க, பல மாநிலங்களுக்கு வாரி இறைக்கிறாங்க. குறிப்பாக பாஜக ஆளுகின்ற ஊபி, ராஜஸ்தான், குஜராத் போன்ற பீகார், அவங்களுடைய ஆதரவு பெற்ற பீகார், ஆந்திராவுக்குலாம் கொடுக்குறாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்குறது கிடையாது. இதை எதிர்த்து என்னைக்காவது vijay அவர்கள் பேசியிருக்காருன்னா ஒரு அறிக்கையும் கிடையாது. இந்த அறிக்கையை வெளியிடாததுக்கான ஒரு இதாகவும் கூட நம்ம அந்த ஒய் பாதுகாப்பு பிரிவு கூட நம்ம பார்க்க முடிகிறது. இதில் 11 பேர், இதில் 8 பேர் வந்து சிறப்பு படையினர், அடுத்து போலீஸ்லாம் இருக்காங்க, நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்க. vijay அவர்களுக்கு ஏன் இந்த இடத்துல கொடுக்கணும்னு நம்ம கேட்குறோம். ஏதாவது ஒரு மக்களுக்காக போராடுறதா, மக்களுக்கான பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா? இப்போ அண்மையில கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவகங்கையில் நேற்று தினம் பார்த்தோம்னா ஒரு புல்லட்டில் பைக் இருந்தான் ஒரு பையன். அந்த பையனை கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த பையனுடைய 2 கையை வெட்டியிருக்காங்க. வெட்டி நீ பைக்கே ஓட்டக்கூடாதா அந்த மாதிரியான ஒரு பல்வேறு சாதிய தாக்குதலாக இருக்கிறது. இதெல்லாம் ஏற்று ஏதாவது ஒன்று பேசுறாரா vijay? அப்ப இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஓய்வு பாதுகாப்பு பிரிவு நம்ம கொடுக்கறது என்பது வந்து ஒரு வெட்டி செலவு தான். இதுல கூடுதலாக பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்துட்டு அது வந்து சில பேர் கொடுக்குறாங்க வைக்கிறாங்க, அது அவங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா எனக்கு மக்கள் தாங்க பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாரு. மக்கள் பாதுகாப்புன்னு சொல்ற வெங்காயம் எதுக்குடா அங்கிட்டு மீட்டிங் போடும்போது 10 பாடி கார்ட்ஸோட போய்க்கிருக்க. இப்போ ஈரோடு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேர் பாடி கார்ட்ஸ், தினமும் 2000 ரூபா 3000 ரூபா கொடுத்துட்டு கூட்டம் வந்த கூட்டம். உங்களுக்குலாம் அது தேவையா? சீமானுக்கு வந்து வாய்க்கொழுப்பு அடக்குனா இந்த மாதிரியான சில இதெல்லாம் பேசணும்னு சொல்லுமா? முந்தானத்தை வச்சு செஞ்சாங்க. திருநிதி திருடனுக்கு எதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைலாம் தேவையான்ற மாதிரியான ஒரு கருத்தையும் கேட்டாங்க. சீமான் உடனே வந்து அதாவது யாருக்கு எது கொடுத்தாலும் சரி, இவர் வந்து ஒரு மீடியாவில் பரபரப்பாக பேசுன்றதுக்காக ஏதாவது பேசிக்கிட்டு இந்த மக்கள்கிட்ட வந்து ஊடகங்கள் மத்தியில் வந்து தான் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கணும் தவிர மற்றபடி எந்த கருத்தையும் சொல்கிறது கிடையாது. அதில் இன்னொரு ஒரு கவிதைலாம் எனக்கு ஒரு டைலாக் ஒன்று ஞாபகம் இருக்குது. மீண்டும் ஒரு முறை கடல் வத்தி கருவாடு சாப்பிடலாம்னு நினைச்ச கொக்கு குடல் வத்தி செத்து போச்சான்னு ஒரு இது சொல்லுவாங்க. அந்த கருத்தை சீமான் அவர்கள் என்னதான் இங்கே முயற்சி பண்ணாலும் தமிழ்நாட்டு மண்ணில் பெரியார் மண்ணில் என்னதான் ஒரு கத்தி கூப்பாடு போட்டாலும் உனக்கு இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு கிடைக்காது. தந்தை பெரியார் அவர்கள் வந்து நீ என்னைக்கு இழிவுபடுத்தினியோ அன்னைக்கே வந்து நீ வந்து இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்தப்பட்ட, அதையும் தாண்டி இந்த மக்கள் மத்தியிலிருந்து நீ அந்நியப்பட்ட. vijay அவர்களுடைய அந்த அந்த பாதுகாப்பை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்னா இது ஒரு பாஜகவினுடைய எதிர்கால ஒரு அரசியல் நிலைப்பாடாக தான் பார்க்குறோம். ஏன்னா இந்த முறை வந்து தனிச்சு நிப்பாட்டிட்டு, ஏன்னா டைரக்டாக வந்து bjp வந்து அடுத்த முறை வந்து ஒரு 10% வாக்கு வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. திமுகவினுடைய கூட்டணி வாக்கு வந்து ஒரு 50% தாண்டிடுச்சு. 200 தொகுதியில் வந்து வெல்றதுக்கு வந்து சரியா இருக்காங்க. இதனை திட்டமிட்டு சீர்குலைப்பதற்காக vijay அவர்கள் வந்து உள்ளே இழுத்து போறதுக்கான ஒரு வேலையாக தான் நம்ம பார்க்க முடியுது. அஜித்துக்கு ஒரு பத்மபூஷன் விருது, vijayக்கு வந்து Y+ பாதுகாப்பு, தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணியில ஒரு குத்து. ஒன்றிய அரசு வந்து மிக சிறந்த ஒரு அரசியல் யுக்தியை, அரசியல் சதுரங்க வேட்டையை வந்து தொடங்கியிருக்கான்றதான் நம்ம இந்த வீடியோ வாயிலாக பார்க்க இருக்கிறோம். எது எப்படியோ தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலேருந்து bjp வந்து என்னைக்கும் அப்புறப்படுத்தப்பட்டாங்க. நீங்கள் எந்த வேஷம் போட்டு வந்தாலும் உங்கள் கொண்டையை வச்சு நீங்கள் யாருன்றதை கண்டுபிடிப்பாங்க. எதிர்காலத்தில் vijay அவர்கள் வந்து சங்கீதா என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் வந்து இந்த ஓய்வு பிரிவு பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதை தான் நம்ம கருத முடிகிறது. மற்றபடி நம்ம எதை சொன்னாலும் இப்போதைக்கு இது வந்து தேவையில்லாத ஒன்றாக தான் இருக்கும். vijay அவர்களே தேவையில்லாத அணி, தேவையில்லாத அணிக்கு எதுக்கு இந்த மாதிரியான செலவுகள்லாம் வெட்டி செலவுலாம் பண்ணிக்கிறீங்க, பல லட்சத்தை ஏன் செலவு பண்ணுறீங்கன்றதை தான் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.